அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த ஐந்து துஆக்களையும் ஏழு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய சகல தேவைகளையும் மூன்று நாட்களுக்குள் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அந்த தேவைகளை அவன் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது யக்கீனோடு கேட்க வேண்டும். அவ்வாறு யக்கீனோடு கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அதே போன்று துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில நேரங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சில நேரங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் மிக முக்கியமான ஒரு நேரம்தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. எந்த மறுப்பும் இல்லாமல் அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல பேர் அனுபவம் கண்ட ஒரு விடயம்தான் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம்.
பரக்கத் நிறைந்த ஒரு நேரம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் இந்த ஐந்து துஆக்களையும் ஓதுவோம். ஒவ்வொரு துஆவையும் ஏழு தடவைகள் ஓத வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் முதலாவது துஆ யா கவியு யா மதீன், யா கவியு யா மதீன் என்ற இந்த துஆவை நாம் ஏழு தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் இரண்டாவது துஆ லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் லா இலாஹ இல்லல்லாஹு அல் ஹலீமுல் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹு அல் ஹலீமுல் கரீம் என்ற இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் நான்காவது துஆ சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அதீம், சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அதீம் என்ற இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் ஐந்தாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓத வேண்டும். மொத்தமாக இந்த ஐந்து துஆக்களையும் ஒவ்வொரு துஆவையும் ஏழு ஏழு தடவைகள் நாம் ஓத வேண்டும். இவ்வாறு ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மூன்று நாட்களுக்குள் நமது சகலவிதமான தேவைகளுக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு ஏராளமான தேவைகள் இருக்கலாம், ஆசைகள் இருக்கலாம். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு தொழில் அமைய வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம். அதே போன்று இன்னும் ஏராளமான தேவைகளும் ஆசைகளும் நோக்கங்களும் நமக்கு இருக்கலாம். அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்கி தருகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜுடைய நேரம் ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற மிகச்சிறந்த தொழுகை இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை. இதற்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் அதிகமாக பிரார்த்தனைகளை மேற்கொள்வோம். நாம் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடிப்போம், அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடுவோம். நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து துஆவும் மிக முக்கியமான துஆ. முதலாவது யா கவியு யா மதீன், இரண்டாவது லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். மூன்றாவது லா இலாஹ இல்லல்லாஹு அல் ஹலீமுல் கரீம். நான்காவது சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம். ஐந்தாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று வரக்கூடிய இந்த ஐந்து துஆக்களையும் மொத்தமாக ஒவ்வொரு துஆவையும் ஏழு ஏழு தடவைகள் நாம் ஓத வேண்டும். மிகச்சிறந்த இந்த துஆக்களை நாம் மனனம் செய்து கொள்வோம். யக்கீனோடு நாம் இந்த துஆக்களை ஓத வேண்டும். நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களையே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஏனோ தானோ என்று நாம் கடமைக்காக இந்த துஆக்களை ஓதினால் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே மூன்று விதத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றது. முதலாவது, அந்த மனிதன் கேட்ட உடனேயோ அல்லது சிறிது காலம் தாமதமாகவோ அந்த துஆ அங்கீகரிக்கப்படும். இரண்டாவது, அவர் கேட்ட விடயத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அந்த மனிதனை காப்பாற்றுவான். மூன்றாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையுடைய நாளில் அந்த மனிதனுக்கு அந்த துஆவின் பலனை அல்லாஹ் கொடுப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒரு போதும் வீணாகுவதில்லை. நாம் அதிகமாக துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். ஆ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் நாம் இந்த துஆக்களை ஓதுவோம். மறக்காமல் இந்த துஆக்களை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். மூன்று நாட்களுக்குள் அல்லாஹ் நம்முடைய நாம் எந்த தேவைகளுக்காக இந்த துஆக்களை ஓதுகின்றோமோ அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹினுடைய உதவியை பெற்று தரக்கூடிய மிகச்சிறந்த துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.